எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். பார்த்தீங்களா மோடமாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்களா வெயில் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்குது. காலையிலேருந்தே கொஞ்சம் தூறிட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் அப்படியே சன் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருது. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய வீடு வந்து நிறையா பேர் கமெண்ட்ஸில் வந்து என்னோடய வீடு வந்து வீடியோ எடுத்து போடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கனால நான் வந்து என்னோடய வீடு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். கொஞ்சம் வெயில் அடிக்குது, அதனால். இது வந்து முன்னாடி பாருங்கள், வீடோட முன்னாடி ஓட்டு வீடு தான். என்னோடய அரண்மனை ஒரு ஓட்டு வீட்டு அரண்மனை தான். பாருங்கள் பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்னால் வீட்டோட நுழைவாயில். ஓகேவா, ஒர்த்தா? இது வந்து வீட்டோட நுழைவு வாயில். அப்படியே நம்ம உள்ளே போகலாங்களா? உள்ளே வந்தோம்னா கிச்சன், குட்டி கிச்சன் தான். டெய்லி லைவில் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்குள்ளே எழுந்திரிச்சு சமைச்சிட்ருப்பேன். அதனால இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளி சாப்பாடு தாளித்தேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் குக்கரில் இருக்குது. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தான் மேலெல்லாம் செலவோட பழம் வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாத்திரம். அப்படி இங்கேருந்து பாருங்கள், வெளியே என்னோடய ஆடு பட்டி தெரியும். யூஸ்வலாக இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜாரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு தமிழ் கடவுள்னே நான் சொல்லுவேன். ஸோ நான் இப்படி தான் வச்சுருக்கேன் என்னோடய பூஜாரை. ஒரு ஸ்க்ரீன் துணி மாதிரி நானே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். செவ்வாய்க்கிழமை ஆனால் மட்டும்தான் அங்கே போய் நான் தொடுவேன், மற்ற நாளில் தொட மாட்டேன். இது பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு மேட்டூர் தண்ணி எங்கள் வீட்டு பக்கம் வரும். தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் ஒன்றா சத்தம் கேட்காது, அதனால். இது பீரோ. அப்படியே பார்த்தீங்கன்னா லைவில் பார்த்துருப்பீங்க இந்த டிவிலாம். இது பெட்டு. குட்டி குட்டி ரூம்பு, எனக்கு மட்டும்தானே, நான் மட்டும் இருக்கனால குட்டியாக 2 ரூம்பு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் 7-8 வருஷமாக இருக்கேன். இங்கே பாருங்கள், தேவையில்லாத ஜாமானத்தெல்லாம் நான் இப்படி போட்டு வச்சுருக்கேன் மேலே. தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய புழங்காத பாத்திரங்களை நான் இப்படி மேலே அட்டாளி மேலே போட்டு வச்சுருக்கேன். தேவைங்கும் போது எடுத்துப்பேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிரார் இருக்கும். இது பெட்டு. நான் பெட்டுக்கு போகிற கவர் துவைச்சி போட்டிருக்கேன், அதனால் வந்து இப்படி இருக்குது பெட்டு பார்க்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா அந்த அக்கா வீடு குட்டியாக இருந்தாலும் இப்படி வச்சுருக்காங்களேன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே வீடியோவில் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறாங்க ஹவுஸ் ஓனர்ஸு.
ஸோ ஒன்றும் சொல்லிக்க முடியாது, எதோ இருந்துதான் ஆகணும். நம்ம கஷ்டத்துக்கு வீடு விட்டாங்க, அதனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன். பார்க்கலாம், நீங்களாக மனசு வச்சு யூடியூப்பில் ஏதாவது எனக்கு சம்பளம் வந்துச்சுன்னா ஒரு நல்ல வீட்டுக்கு மாறுறேன். ஓகேங்களா? மாறிக்குவேன். ரொம்ப ஆனால் டேமேஜாக தான் இருக்குது, பார்த்தீங்களாவே தெரியும். அப்படியே வெளியே போகலாங்களா? உங்களுக்கு இன்னும் எங்கள் வீட்டை ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன் இருங்க. இது கிச்சன் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது கிச்சனு. ஃப்ரிட்ஜு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன். ஆக்சுவலி இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்களா லைட் எரியாது, ஆனால் ஃப்ரிட்ஜு ஒர்க் ஆகும். பால், தக்காளி, தேங்காய். நான் எப்பயுமே என்னோடய ஃப்ரிட்ஜில் பால் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே தான் இருக்கணும். நான் அடிக்கடி டீ குடிக்கிற கேரக்டரு. ஸோ அதனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வகைங்களை கூட நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்குவேன். ஏன்னா இங்கே ஓட்டு வீடு இல்லையா, ஸோ வந்து வண்டு விழுந்துடும். அதனால் நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி டப்பாவில் போட்டு வச்சேன்னா சீக்கிரம் வண்டு விழுந்துருது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். வாங்க அப்படியே போய் உங்களுக்கு ஆடு குட்டி செல்ல குட்டிங்களை காட்டுறேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ க்யூட் க்யூட்டாக இருக்காளுங்கன்ட்டு. இவ பேர் மிம்மி, இவ பேர் டிம்மி, அவ பேர் ஷோனாலி, இவ பேர் ஷெரின். ஷெரின் பாருங்க அங்கே இருக்கா, ஷெரின் குட்டி இவ பேர். அங்கே படுத்துட்ருக்கா பார்த்தீங்களா, அவ சரியானவ. இவளும் பாருங்க எந்திரிக்கிறா பாருங்க. ஏய், இவ சரியான ரவுடி. நல்லா இருக்கா? அப்படியே வீட்டுக்கு முன்னாடி ஆடு பட்டி. நான் வந்து உங்களுக்கு பேக் சைடில் வாங்க போகலாம். வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடு போனால் வச்சுக்கோங்களேன். இதா இங்கே பேசிகிட்டு இருக்கேங்க ஃபோனில். உங்களுக்கு அப்படியே பேக் சைடில் வந்தோமா பாருங்கள், வீட்டுக்கு பேக் சைடு இது. ஒரே ஒரு கொய்யா மரம் இருக்குது, ஆனால் இதில் நிறைய கொய்யாப்பழம் வரும்.
இது பக்கத்து வீடு, சண்டைக்கு வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து குண்டுமல்லி செடி இருந்துச்சு, இது பண்ணி விட்டுட்டாங்க. சுவரெல்லாம் நாளுக்கு நாள் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டே வருது. இங்கெல்லாம் செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி மல்லி செடியெலாம் இருந்துச்சு, இது எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இது வந்து சுத்தமாக இருந்த இடத்த தான் சில, எப்படி சொல்கிறது, சில அறிவுக்கட்ட ஜென்மங்கள் பின்னாடி பக்கம் அடிக்கடி வந்து பார்க்காதனால அசுத்தம் பண்ணுறாங்க. அவங்க வீடாக இருந்தால் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இங்கெல்லாம் நிறைய செடி வைக்கணும். செடி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இது பாத்ரூம்பு, 2 பாத்ரூம் இருக்குது, 2 வீடு இருக்குது. உங்களுக்கு இன்னொரு வீடு நான் காட்டல. இந்த பாத்ரூம் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் நிறையா வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? எங்கள் ஊரில் மழை வர மாதிரி இருக்குங்க பாருங்கள், வானம் மோடமாக இருக்குது, காலையிலேருந்து தூரிட்டு தான் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு மறக்காமல் என்னோடய வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், 2 வீடு. நான் இன்னொரு வீடு சொன்னேன்ல, இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடு. இந்த வீட்லேயும் தான் குடியிருக்காங்க, ஆனால் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க, அவங்களும் வாடகைக்கு தான் இருக்காங்க. இதுதான் வந்து நான் இருக்க வீடு. 2 வீடு பார்த்திங்கன்னா ஒரே வீடு தான், ஓட்டு வீடு. ஓட்டு வீட்டில் இருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா? லைக் பண்ணுங்கள் மறக்காமல், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வந்து 2 வீட்டுக்கும் ஒரே கரண்டு, ஒரே ஒரு மீட்ரு தான். நாங்கள் வந்து என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? என்னால் சரியாக வெளியே பேச முடியல, ஏன்னா நான் இது ஃபோன் வீடியோ எடுத்துகிட்ருக்கனால எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அது என்னன்னு தெரியல, இந்த கிராமத்து சைடெலாம் அப்படி தான். நம்ம ஏதாவது ஃபோனில் பிடிச்சி பேசிகிட்டு இருந்தா, ஃபோன் பேசிகிட்டு இருந்தா யார் என்ன ஏதுன்னு ஒரு 1008 கேள்வி கேட்பாங்க. அதுவும் நான் இப்போ ஃபோன் வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் போகிறவங்களும் ஒரு மாதிரி ரோட்டில் பார்த்துட்டே இருந்தாங்க. அதான் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால ஃபஸ்ட் டைமுங்கிறனால எனக்கு வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. மற்றபடிலாம் வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? என்னடா வீடியோ இந்த வீட்டுக்கு இவ்வளோ சீன் போடுறாங்க அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பாக இது என்னோடய வீடு. நான் இதில் தான் குடியிருக்கேன். இது சொந்த வீடு கிடையாது, இது என்னோடய வாடகை வீடு தான், சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினச்சி நான் எனக்குள்ளே ஒரு இதுதான் ஏக்கம் தான், சரிங்களா? ஸோ யாரும் அவாய்ட் பண்ணாதீங்க, எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you so much நண்பர்களே. என்னோடய வீடியோ பாருங்கள். என்னோடய வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஓட்டு வீடு பிடிக்குமா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் என் வீடியோ லைக் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. Thank you so much.